வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VMR. இன்றைக்கி நம்ம சென்னை பீச் to Velachery வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்கிற இந்தியாவோட ஃபர்ஸ்ட் MRTS ரூட்டில் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரூட்டில் மொத்தம் 18 ஸ்டேஷன் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம MRTSனா என்ன, இங்கே ரன் ஆகிட்டு இருக்க EMU ட்ரெயின்னா என்ன, அப்புறம் இந்த 18 ஸ்டேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஜேர்னி நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா Velachery ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ Velachery ரயில்வே ஸ்டேஷனில் உங்களுக்கு cycle parking, car parking, bike parking எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இப்போ Velachery ஸ்டேஷனில் ஷார்ப்பாக 3 o'clock enter ஆகுறோம். ஸோ இங்கே உள்ள பைக் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 10 15 ரூபா, சைக்கிள் பார்க்கிங் 10 ரூபா. ஸோ நம்மளை வந்து நம்ம இந்த ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயினோட டைம் பார்த்தீங்கன்னா 3:15. ஸோ நம்ம இந்த ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்தோடனே போயிட்டு ரைட் சைடில் வந்து நம்மளுக்கு டிக்கெட் கவுண்டர் இருக்கும். ஸோ இந்த ட்ராவல் ஜேர்னி பார்த்தீங்கன்னா Velachery to beach இந்த டிக்கெட் காஸ்ட் வந்து 10 rupees. So ஆக்சுவலாக இந்த ரீசெண்டாக இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா செந்தாதிரிபேட் வரைக்கும் தான் ரன் ஆகிட்டு இருந்தது. பட் இப்போ அந்த ட்ராக் ஒர்க், அங்கே ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட ட்ராக் ஒர்க் முடிஞ்சதுனால இப்போ வந்து திரும்பியும் எக்மோர் வரைக்கும், சாரி பீச் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அதனால புதிய டைம் டேபிள் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேஷனில் உள்ள என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டீ ஷாப்ஸ், அதுக்கப்புறம் அதில் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே வாங்கி விற்கிற ஒரு சின்ன சின்ன கடை தான் இருக்கும். பெரிய அளவில் கடை எதுவுமே இருக்காது. ஸோ இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா 2 ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும், 2 லேடிஸ்க்குரிய கோச்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட், அப்புறம் வந்து ஒரு வெண்டார் அதாவது காய்கறி அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு கோச்சஸ் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ப்பாக 3:15க்கு Velachery ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த MRTSனால் என்னென்னு பார்க்கலாம். ஸோ MRTSங்கிறது மாஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம். அப்படின்னா இப்போ என்னென்னா நம்ம ரெண்டு, அதாவது சிட்டிக்குள்ளே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரூட்டஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரூட் எப்படி இருக்குன்னா எலிவேட்டட் ரூட்டாக இருக்கும், இல்லைனா சப்வே ரூட்டாக இருக்கும். எலிவேட்டட்னா லைக் இந்த ட்ரெயின் மாதிரி பறக்கும் ட்ரெயின், அதாவது பாலத்து மேலே போகிறது, அல்லது சப்வேனா பூமிக்கு அடியில் போகிற மாதிரி அண்டர் கிரவுண்ட் வே. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா சிட்டிக்குள்ளே தான் யூஸ் பண்ணுவாங்க. எதுக்காகனா ரெண்டு சிட்டியை கனெக்ட் பண்ணுறதுக்கோ ரெண்டு ஸ்டேஷனை கனெக்ட் பண்ணுறதுக்கோ ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணுறதுக்காக இந்த ரூட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்தியாவிலே ஃபஸ்ட்டு பில்ட் பண்ண MRTS route இதுதான். ஸோ இந்த MRTS ரூட்டோட ஹிஸ்ட்ரி பார்க்கணுன்னா நம்ம ஒரு 30 வருஷத்துக்கு பின்னாடி போகணும். ஏன்னா 1980ஸ்லேயே இதோட பிளான்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ 1991 இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் 1995லேருந்து இந்த ரூட் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த MRTSோட ஃபர்ஸ்ட் ரூட் பார்த்தீங்கன்னா சென்னை பீச் to Thirumayilai வரைக்கும் தான் இருந்தது. ஸோ 1995ல் அவ்வளோ டிஸ்டன்ஸ் மட்டும் தான் இந்த ட்ரெயின் ரன் ஆகிட்டு இருந்தது.
ஸோ அதுக்கப்புறம் இந்த ரூட்டை திருமயிலேருந்து திருவான்மியூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த எக்ஸ்டென்ஷன் 2004ஓட முடியுது. அதுக்கப்புறம் அதை ஃபர்தராக இன்னொரு எக்ஸ்டெண்ட் பண்ணி Velachery வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ 2007லேருந்து பார்த்தீங்கன்னா வேளச்சேரியிலேருந்து இந்த ட்ரெயின் பீச் வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ட்ரு ஆகிருக்குது second station Perungudi. So next நம்ம போகிற ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா தரமணி. ஸோ யூஸ்வலாக தரமணி, திருவான்மியூர் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரை கனெக்ட் பண்ணுற route. So most of the IT peoples வந்து இந்த ரூட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ தரமணி ஸ்டேஷன் ஆர் திருவான்மியூர் இது பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தீங்கன்னா ஓஎம்ஆரில் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
ஸோ திருவான்மியூர் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஐடி காரிடார் அப்படின்னு சொல்கிற ஓஎம்ஆர் ரோட்டில் தான் இருக்கும் இந்த திருவான்மியூர் ஸ்டேஷன். ஸோ திருவான்மியூர் ஸ்டேஷன் என்ட்ராவது முன்னாடியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் தெரியும். இப்போ புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிறது, அதாவது டிஎல்எஃப் அப்படின்ட்டு புதுசாக இப்போ ஒரு IT park கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது போக இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டாடில் பார்க், ராமானுஜம் IT park அப்படின்ட்டு நிறைய ஐடி பார்க்ஸ் இங்கே இருக்கும். So Thiruvanmiyur most of the IT peoples வந்து இங்கே தான் இறங்குவாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ட்ராகிற போகிற ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்திரா நகர். இதுவுமே வந்து ஓஎம்ஆர்லேயே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ட்ராகிற ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கஸ்தூரிபாய் நகர். ஸோ இந்த ரூட்டில் இருக்க ஒன் ஆஃப் the beautiful ஸ்டேஷன்னா இதுதான் சொல்லலாம். இந்த ரூட்டில் இருக்கிறதுலே one of the best station structure வைஸில் சூப்பராக இருக்கிறது இந்த ஒரு ஸ்டேஷன் தான்.
ஸோ இப்போ நம்ம வந்து கோட்டூர்புரத்தில் என்ட்ரு ஆகிறோம். ஃபஸ்ட்டு இந்த எம்ஆர்டிஎஸோட ஹிஸ்ட்ரி போகணுன்னா நம்ம கிட்டத்தட்ட 1980ஸில் போனோம். ஸோ 1980ஸில் வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த ரூட்டை பிளான் பண்ணும்போது பீச்லேருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் இதை வந்து டோட்டலாக 4 ஃபேஸாக ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. அதாவது பீச்லேருந்து திருமயிலை வரைக்கும், அப்புறம் திருமயிலையிலேருந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும், சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து வில்லிவாக்கம் வரைக்கும், திரும்ப வில்லிவாக்கத்துலேருந்து எண்ணூர். ஸோ டோட்டலாக 4 ஃபேஸாக இதை ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் நம்ம கிராஸ் பண்ணியிருக்கிறது அடையார் ரிவர். ஓகே, இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி வரலாம். ஸோ இது வந்து பீச்லேருந்து திருமயிலை, அப்புறம் திருமயிலை, அதாவது ஃபேஸ் 1ல் பீச்லேருந்து திருமயிலை வரைக்கும் பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் திருமயிலை to சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் பிளான் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து வில்லிவாக்கம் வரைக்கும் ஃபேஸ் 3, அப்புறம் வில்லிவாக்கம் டு எண்ணூர் வரைக்கும் ஃபேஸ் 4 அப்படின்னு 4 ஃபேஸாக இதை கவர் பண்ண பிளான் பண்ணுறாங்க. பட் அவங்க பிளான் படி இதில் நிறைய விஷயம் நடக்கலை. ஏன்னா லேண்ட் அக்வைர் பண்ணுறதுல பல பிரச்சனைகள் வந்ததுனால இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடியலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் இருக்குது. அதாவது இந்த இது 2024 இதை ஸ்டார்ட் பண்ணுறதா சொன்னாங்க. பட் இன்னும் அதில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் சில ப்ராப்ளம் இருக்கிறதுனால இன்னும் அந்த இது எக்ஸ்டெண்ட் பண்ணலை. இப்போதைக்கு Velachery வரைக்கும் தான் இது ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம அந்தோனி ஸ்டேஷனில் என்ட்ரு ஆகிறோம். ஸோ சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் ரூட் இருக்குது. அப்போ அந்த Saint Thomas to Villivakkam, Villivakkam to Ennore route அது எங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த ரூட் வந்து இப்போ என்ன பண்ணாங்கன்னா, அதாவது 2017 என்ன பண்ணாங்கன்னா, இந்த MRTS வந்து நம்ம சென்னை மெட்ரோ வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ மெட்ரோ வந்து இந்த ரூட்டெல்லாம் ஓவர்லேப் ஆகிறதுனால இந்த MRTS route சென்ட் தாமஸ் மவுண்டோட ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து ஃபுல்லாகவே மெட்ரோ வந்து இந்த வில்லிவாக்கம் எண்ணூரை கனெக்ட் பண்ணுற பிளானில் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து சென்னை ஃபுல்லாகவே மெட்ரோ தான் எல்லா ஒர்க்கையும் பார்த்துட்டு இருக்கு. ஸோ டோட்டலாக MRTS stop பண்ணிவிட்டு full and full handle by metro.
இப்போ நம்ம திருமயிலை ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ராகிறோம். இந்த மயிலாப்பூர் பார்த்திங்கன்னா பல கோயிலுக்கு ஃபேமஸ். இங்கே பார்த்திங்கன்னா பார்த்தசாரதி டெம்பிள், அப்புறம் கபாலீஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த ஸ்டாப் பார்த்திங்கன்னா முண்டகன்னியம்மன் கோயில். ஸோ இந்த ரூட்டில் முக்கியமான ஆட்கள் வர்றதுக்கு, பேசஞ்சர்ஸ் ட்ராவல் பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இந்த டெம்பிள்ஸ், இந்த ஃபெஸ்டிவல் டைமில் இந்த ஏரியாவில் பயங்கர கூட்டம் இருக்கும். ஸோ அதனால் அடிஷ்னல் ட்ரெயினே இந்த ரூட்டில் விடுவாங்க. ஸோ இந்த பார்த்தசாரதி டெம்பிள், அப்புறம் கபாலீஸ்வரர் கோயில், அப்புறம் முண்டகன்னியம்மன் கோயில் போகிறதுக்கு இது வந்து பெஸ்ட் ரூட். ஸோ இப்போ நம்ம வந்து என்ட்ரு ஆகிருக்கிறது லைட் ஹவுஸ் ஸ்டேஷன். ஸோ நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சென்னையில் உள்ள லைட் ஹவுஸ். ஸோ லைட் ஹவுஸ் ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். ஸோ நீங்கள் மெரினா பீச் போகணுன்னா இந்த லைட் ஹவுஸ் ஸ்டேஷனில் இறங்கி வேணாலும் போகலாம். அது இல்லைன்னா இதுக்கு அடுத்தாப்பில் நம்மளுக்கு ட்ரிப்ளிகேன் ஸ்டேஷன் வரும். ஸோ ட்ரிப்ளிகேன் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். ஸோ வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா மெரினா பீச் போகிறவங்க மோஸ்ட்லி இந்த ரூட் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா easiest way to connect the Marina beach. So last time நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, இந்த ட்ரிப்ளிகேன் ஸ்டேஷன் எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு அந்த ஏர் ஷோ அப்போ அப்படிங்கிறது அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலாம். ஏர் ஷோ வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செம்ம க்ரௌடாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ட்ரு ஆகிறது Chepauk station, Chepauk stadium, sorry Chepauk station. So Chepauk station சொல்லும்போதே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது நம்ம எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம் தான். ஸோ ஐபிஎல் நடக்கும்போதும் மற்ற இந்தியா மேட்சஸ் நடக்கும்போதும் இந்த ஏரியா, இந்த ஸ்டேஷனே செம்ம கூட்டமாக இருக்கும்.
ஸோ IPL நடக்கும்போது இந்த ரூட்டை விட சேப்பாக்கம் ஸ்டேடியம் ரீச் ஆகிறதுக்கு பெஸ்ட் ரூட் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதுபோக இங்கேருந்தும் நம்ம பீச்சை ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம என்ட்ரு ஆகிருக்கிறது சிந்தாதிரிப்பேட் ஸ்டேஷன். ஸோ யூஸ்வலாக லாஸ்ட் மந்த் வரைக்கும் இந்த ட்ரெயின் இது வரைக்கும், அதாவது அக்டோபர் 29 வரைக்கும் சிந்தாதிரிப்பேட் வரைக்கும் தான் ரன் ஆகிட்டு இருந்தது. இப்போ அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட ஒர்க் முடிஞ்சதுனால, எக்ஸ்பிரஸ் ட்ராக்கோட ஒர்க் முடிஞ்சதுனால இப்போ வந்து சென்னை பீச் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரூட் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து கோரமண்டல் ஹோஸ்டல், அதாவது கோரமண்டல் ஹோஸ்டல் அப்படின்னு சொல்லப்படுற நம்மளோட கிழக்கு கடற்கரை ஒட்டியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கிங்ஹாம் சேனலுக்கு பேரலாகவே அப்படியே ரன் ஆகிட்டு இருக்கும். இது இப்போ திருவான்மியூருக்கு அப்புறம் தான் இது வந்து இந்த பக்கிங்ஹாம் சேனல்லேருந்து கொஞ்சம் டைவெர்ட் ஆகி வேளச்சேரியை பார்த்து போவோம். ஸோ அது வரைக்கும் இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கிங்ஹாம் சேனல்லே தான் கட்டியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து EMU, அதாவது எலக்ட்ரிக் மல்டிபிள் யூனிட், அதாவது இந்த ரூட்டில் ரன் ஆகிட்டு இருக்கிற இந்த EMU train பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இது வந்து 9 கோச்சஸ் இருக்கும். இதில் வந்து 3 EMU unit இந்த இதில் இருக்கும். ஈமுன்னா எலக்ட்ரிக் மல்டிபிள் யூனிட் ட்ரெயின் அப்படின்னா இது வந்து ஒவ்வொன்றுமே அதுவே செல்ஃபாகவே புல் பண்ணிக்கிட முடியும். நீங்கள் நார்மலாக அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லோகோமோட்டிவ் தேவைப்படும். பட் இந்த EMU வந்துக்கு அதுவே செல்ஃப் டிரைவன் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக் ட்ராக்ஷன் மோட்டார் இருக்கும். அதை வச்சு தான் வந்து இந்த ட்ரெயின் ரன் ஆகும். இதில் வந்து ட்ரெயினில் முன்னாடியும் பின்னாடியுமே நம்மளுக்கு கார்டு, அதாவது இந்த இதை மோட்டார் மேன் அப்படின்னு தான் இருப்பாங்க. இதில் வந்து லோகோ பைலட்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ இதில் இருக்கிறவங்க வந்து மோட்டார் மேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து ஜஸ்ட் இந்த வண்டியை எந்த டைரக்ஷனில் போகணும் அப்படிங்கிற டைரக்ஷன் கண்ட்ரோல் மட்டும்தான் இருக்கும். பட் இதை புல் பண்ணுறது, புஷ் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த எலக்ட்ரானிக் ட்ராக்ஷன் மோட்டார். இது பார்த்திங்கன்னா வண்டியோட சென்டர்லேயும், ஏன்னா இதில் 3 கார் இருக்கும். ஸோ ஒவ்வொரு காருக்கு 3 கோச். ஸோ ஒவ்வொன்றுமே தனி இண்டிவிஜுவலாக ரன் ஆக முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து இதை நம்ம மற்ற லோகோமோட்டிவ் மாதிரி இதை டிஸ்பேட்ச் பண்ணி திரும்ப முன்னாடி பின்னாடி மாற்றணும்னு தேவையில்லை.
ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த நியூ எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கோச். இந்த ட்ராக் போடுறதுக்காக தான் இந்த ட்ரெயினை வந்து கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க சிந்தாதிரிப்பேட்டில். ஸோ இந்த சிந்தாதிரிப்பேட் வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து எலிவேட்டர் லேனாக வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த எலிவேட்டர், அதாவது பிரிட்ஜிலேருந்து கீழே இறங்கி இப்போ வந்து நார்மலாக லேண்ட்லேயே போகும். ஸோ நம்ம இப்போ திரும்ப ஈமுக்கு வரலாம். ஸோ இந்த ஈமு ட்ரெயின் எதுக்குன்னா இது வந்து மற்ற லோகோமோட்டிவ் மாதிரி இல்லாமல் இதனால் இதோட பிக்கப் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஈஸியாக ஆக்சிலரேட் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நம்மளுக்கு ரொம்ப நாய்ஸையும், அதாவது நாய்ஸும் வராது, மற்ற பொல்யூஷன்ஸும் நம்மளுக்கு நிறையா க்ரியேட் ஆகுது. ஸோ அதனால் சிட்டிக்குள்ளே மோஸ்ட்லி இந்த மாதிரி ட்ரெயின் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் பட் இந்த ஈமு ட்ரெயின் ரன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பிளாட்ஃபார்ம்லாம் வந்து ஸ்பெஷலாக தேவைப்படும். ஏன்னா இந்த ஈமு ட்ரெயின் ரன் ஆகிருக்கிற ரூட்டில் நம்மளால் நார்மல் லோகோவை ரன் பண்ண முடியாது. ஏன்னா நார்மல் லோகோவில் நம்மளுக்கு அந்த ஃபுட் பாத் ஏறுறதுக்கு இறங்குறதுக்குலாம் இருக்கும். பட் ஈமு ட்ரெயின் பார்த்திங்கன்னா அதுக்குன்னு கரெக்டாக அந்த ஏறுற அந்த பிளாட்ஃபார்முக்கும் இதுக்கும் கேப் இல்லாமல் கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் ஈமு ட்ரெயின் ரன் ஆகிற பாத்தில் நம்மளால் நார்மல் லோகோமோட்டிவ்ஸ் ரன் ஆக முடியாது. ஸோ அதுக்காக தான் நீங்கள் சென்னையில் எப்போவுமே பார்த்துருப்பீங்க, ஈமு வந்து எப்போவுமே ஒரு செப்பரேட் ரூட்டில் போயிட்டுருக்கோம், அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் வேற ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ மோஸ்ட்லி இது ரன் ஆகும்போது நாய்ஸ் பொல்யூஷன்ஸ், நாய்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால சிட்டிஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மோஸ்ட் ஆஃப் the சிட்டிஸில் இந்த ஈமூஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்போ தான் வந்து இந்த பார்க் ஸ்டேஷன் கிராஸ் பண்ணியிருப்போம். இந்த பார்க் ஸ்டேஷன் தான் வந்து நம்ம சென்ட்ரல் போகணும்னா, சென்ட்ரல் ஸ்டேஷனில் போகணும்னா இந்த பார்க் ஸ்டேஷனில் இறங்கினா நம்ம மாறுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தாம்பரம் போகிற ட்ரெயின்லேயும் நம்ம கனெக்ட் பண்ணணும். அதாவது Chennai beach to Tambaram run ஆகிட்டு இருக்கிற ஈமு ட்ரெயின்லேயும் நம்ம கனெக்ட் பண்ணணும்னா அதுக்கும் நம்ம பார்க் ஸ்டேஷனில் இறங்கியே மாறிடலாம். அப்படி இல்லைனாலும் பீச்சுக்கு வந்துட்டு போகலாம். But it again additional 30 minutes உங்களுக்கு ஆகும்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னை ஃபோர்ட். இந்த ஸ்டேஷனில் இது நிற்கலை. அதாவது சென்னை ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்மளுக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எல்லாமே இங்கேருந்து பார்க்க முடியும். ஸோ இந்த ட்ரெயின்லேருந்து நம்ம பெட்டரான வியூ கிடைக்கல. நான் இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ போடுவேன். ஸோ அது வந்து Chennai beach to Tambaram station வரைக்கும் இதில் இதே ஈமோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேயும் ஃபுல் ஸ்டேஷனையும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த நிறையா இந்த கோர்ட்டோட வியூ இதெல்லாமே வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் இந்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா ஒரு 40 minutes 45 minutes total travel time. So நான் ஆல்மோஸ்ட் இப்போ பீச் ஸ்டேஷன் வந்துட்டேன். இப்போ பேரலாக பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இன்னொரு ட்ரெயின் நிற்குது. ஸோ அதுதான் வந்து தாம்பரம் வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்கிற, சென்னை பீச் to தாம்பரம் வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்கிற EMU train. So பேரலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு EMU run ஆகிட்டு இருக்கிறதும் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து சென்னை பீச் to தாம்பரம் வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்கிற இன்னொரு ரூட்டு. நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பிரஸ் ரூட் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வர வேண்டிய பீச் ஸ்டேஷன் வந்துட்டோம். இறங்க வேண்டிய பீச் ஸ்டேஷன் வந்தாச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேஷன் உள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சிருக்க நம்ம சேனலில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. I'll meet you on next video. Until then, bye bye.